அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 23/7/2024 ஆடி மாதத்தின் 7ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய். தீராத கடன் தீர, தீராத குடும்ப பிரச்சனை தீர இரவு தூங்கும் முன் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக சூட்சமத்தை கடைபிடிங்க. இன்றைய நாள் முத்திதி கூடி வரும் நாளாக இருக்கு. வாராகி வழிபாடு செய்யறவங்க 3 வெற்றிலை வைத்து நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான வழிபாட்டு முறையை இன்று நிறைய பேர் செஞ்சிருக்கீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க, பார்த்தேன். மிகவும் அருமையாக இருக்கு. எல்லார் வீட்லேயும் வாராகி தேவியின் தரிசனம் அப்படியே தீப ஒளியில காட்சி தருவதை கண்கூடாக பார்க்க முடியுது. கலியுகத்தில் காட்சி கொடுக்கக்கூடிய இந்த வாராகி தெய்வத்தை இல்லம் தோறும் தினம்தோறும் நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். இந்த நாள்ல இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 3 வெற்றிலைகளை எடுத்துக்கோங்க. காம்பை நீக்கிக்கோங்க. அதை நல்லா உங்க உள்ளங்கைகளில் வச்சு, உங்க இடது உள்ளங்கையில மடிச்சு வச்சு வலது உள்ளங்கையால நன்கு கசக்குங்க. கசக்கும் போது பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்துல அந்த வெற்றிலையோட சாறு கிடைக்கும். இதை நீங்க இடிச்சோ மிக்சியில போட்டோ புழிஞ்சிக்கலாமா அப்படின்னு கேட்காதீங்க. உங்க உள்ளங்கைகளால தான் கசக்கி நீங்க சாறு எடுக்கணும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட தீய சக்தி உங்க உடம்புல இருந்தாலும் அது நீங்க அந்த வெத்தலையை கொண்டு தேய்க்க தேய்க்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் வழியா அப்படி, அதாவது சூட்டு பஞ்ச பூதங்களுடைய சக்தி நம்மளுக்கு இருந்தா மட்டும்தான் நம்மளால எதையுமே உலகத்துல சாதிக்க முடியும். அந்த பஞ்சபூதத்துல ஒன்றான ஹீட், நெருப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சூட்டு வழியாக அப்படியே அது காத்துல கரைஞ்சு போகும். அதை நல்லா உணர முடியும். நீங்க தேய்க்க தேய்க்க ஒரு சூடு உங்களுக்குள்ள வர்றதை உணர முடியும். அந்த சூடு நேரம் ஆக ஆக அப்படியே வெளியில காத்துல போயிடும். இது முதல். இதை நீங்க செய்யும் போது முதல்ல உங்ககிட்ட இருக்கிற தீய சக்தியானது வெளியேற ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த சாறை எடுத்து உங்க உச்சன் தலையில 3 சொட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. 3 சொட்டை எடுத்து உங்க உச்சன் தலையில உங்க வலது உள்ளங்கையில ஊத்தி உச்சந்தலையில தடவுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி தடவிட்டு கை கால்லாம் கழுவிட்டு அந்த கசக்கன வெத்தலையை கால் படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. பெரிய வெத்தலையா இருந்தா 3 எடுக்க வேண்டாம், அதையும் சொல்லிடுறேன். சின்ன சின்னதா இருந்தா 3 எடுத்துக்கோங்க. பெருசா இருந்தா ஒன்னே ஒன்று எடுத்துக்கோங்க. நான் பூஜையில வச்சிருந்ததை எடுத்துக்கலாமா? தாராளமா எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளை கூட இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லுங்க. அவங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள், கண் திருஷ்டி தோஷங்கள், பாலாரிஷ்டி தோஷங்கள் போன்ற தோஷங்கள்லாம் நிச்சயமாக நீங்கும். இந்த எளிமையான சூட்சுமத்தை இன்று தவறாம நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. 25/7/2024 பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.